பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாசம், அதாவது டிசம்பர் பன்னெண்டு, இந்த தேதியை சொன்ன உடனே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட பிறந்தநாள். ஆனா இந்த தேதியில இன்னொரு சூப்பர் ஸ்டாருக்கும், இன்னொரு இந்திய சூப்பர் ஸ்டாருக்கும் பிறந்தநாள். அவருக்கு அவர் வந்து சினிமா ப்ராப்ளம் கிடையாது, இந்திய அணியின் அதிரடி ஆட்டக்காரராக இருந்த allrounder, Singh is the king அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. ஆமாங்க, யுவராஜ் சிங் இந்தியாவோட முக்கியமான ஆல்ரவுண்டர், இந்தியாவோட நம்பர் ஒன் ஆல்ரவுண்டர் யுவராஜ் சிங்குக்கு தான் டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி பிறந்தநாள். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கும் அதிரடி ஸ்டார் யுவராஜ் சிங்குக்கும் ஒரே நாள்ல பிறந்தநாள். யுவராஜ் சிங் அப்படின்றோம் நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது, அவரு ஒரே ஓவர்ல ஆறு பால்ல ஆறு சிக்ஸ் அடிச்ச அந்த போட்டி தான் நம்ம கண்ணுடைய வந்து போகும். அதை தாண்டி அவரோட ஃபீல்டிங் அசைக்க முடியாத ஒரு அருமையான ஃபீல்டிங். அந்த மாதிரி வந்து ஃபீல்டிங் வந்து இந்தியாவுக்கு இது வரைக்கும் ஒரு ஃபீல்டர் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து யுவராஜ் சிங் நிக்கிறான்னா அவனை தாண்டி பந்து போறதே கஷ்டம். அதே மாதிரி கேட்சா இருக்கட்டும், ஸ்டம்பிங்கா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பிரமாதப்படுத்திடுவாரு. பேட்டிங்ல லெஃப்ட் ஹேண்ட்ல சூப்பரா ஆடக்கூடிய ஒரு அருமையான ஆட்டக்காரர் அவரு. அந்த ஆறு பால்ல ஆறு சிக்ஸ் அடிச்ச போட்டி நம்ம மறக்க முடியாது. அந்த போட்டியை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கிரிக்கெட் போட்டியை சுவாரஸ்யமாக்கணும்ட்டு எல்லா நாடுகள்லையும் டி டுவெண்ட்டி போட்டி நடத்திருந்தாங்க. இது வந்து கிளப்பு சார்பாக அங்கங்க நடைபெற்றுச்சு. சரி, இதுக்கு ஒரு உலக கோப்பை போட்டி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் உலக கோப்பை டி டுவெண்ட்டி போட்டி நடந்துச்சு. இந்த போட்டியில இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் ஒரு மேட்ச். அந்த மேட்ச்ல முதல்ல வந்து இந்தியா பேட்டிங் செஞ்சாங்க. அந்த போட்டியில தான் பத்தொன்பதாவது ஓவர்ல இந்த யுவராஜ் சிங் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடிச்ச விஷயம் நடந்துச்சு. அதுக்கு முந்தைய ஓவர்ல சும்மா இருந்த யுவராஜ் சிங்க இங்கிலாந்து வீரர் ஆண்ட்ரூ பிளின்டாப் ஏதோ விஷயமா சீண்டு போக சீண்டிய சிங்கத்தை சிலிர்த்து இருந்து பார்த்ததை யுவராஜ் சிங்கோட ரூபத்துல பார்த்தாங்க இங்கிலாந்து வீரர்கள். பத்தொன்பதாவது ஓவரை ஸ்டூவர்ட் பிராட் போறாரு. அந்த ஓவரோட முதல் பந்து ஒரு பக்கம் சிக்ஸுக்கு போக அதோட தொடர்ச்சியா ஆறு பந்துமே சிக்ஸுக்கு போச்சு. அந்த ஸ்டேடியமே அதிர்ந்தது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கிரிக்கெட் பார்த்திருந்த கிரிக்கெட் ரசிகர்கள் மறக்க முடியாத போட்டியா அது அமைஞ்சது. இந்திய ரசிகர்கள் உற்சாகத்தின் எல்லைக்கு போனாங்க. இந்திய ரசிகர்கள் மட்டுமல்ல, அவருக்கு எதிர்த்த மாதிரி இருந்த தல கேப்டன் தோனியும் அந்த ஆறு சிக்ஸ் பால்ல ஆறு சிக்ஸ் பார்த்து அது அசந்தே போயிட்டாரு. ஏன்னா யுவராஜ் சிங்கோட அடி அந்த மாதிரி இருந்துச்சு. பால் போட்ட ஸ்டூவர்ட் பிராடுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவரு வந்து கேப்டன் கிட்ட போய் ஒரு ரெண்டு மூணு பந்து சிக்ஸ் பண்ண உடனே கேப்டன் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாரு. கேப்டனும் வந்து பாலை மாத்தி போடு அப்படி போடுன்னு சொன்னாலும் எந்த பக்கம் எந்த பால் போட்டாலும் அடிக்கிற பால் எல்லாமே சிக்ஸா இருக்குது. இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட்ல ஒரு பையன் விளையாடும் போது சொல்லுவானே, ஏய் அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டான்ட்டு. அந்த மாதிரி யுவராஜ் சிங் அந்த ஆறு பாலும் ஆறு சிக்ஸ் போச்சு. நவம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த இந்த போட்டி பதினெட்டு வருஷம் ஆனாலும் இன்னும் யுவராஜ் சிங் அப்படின்னு அவரோட பேரை சொன்னா நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருது அவரோட அந்த ஆறு பால் ஆறு சிக்ஸ் போட்டி தான். அந்த போட்டியில யுவராஜ் சிங் பன்னெண்டே பந்துல ஐம்பது அடிச்சாரு. அதுல மூணு போரும் ஏழு சிக்ஸும் அடங்கும். யுவராஜ் சிங் இந்தியாவோட மிக சிறந்த நம்பர் ஒன் ஆல்ரவுண்டர் என்பதற்கு அந்த ஒரு போட்டி மட்டுமல்ல, இது போல பல போட்டிகள்ல அவர் வெற்றி பெற்று கொடுத்திருக்காரு.
அது மட்டும் இல்லாம யுவராஜ் சிங் அடிச்ச அந்த பன்னெண்டு பந்துல அடிச்ச அந்த அரை சதம் தான் இன்னி வரைக்கும் டி டுவெண்ட்டி போட்டியில குறைந்த பந்துல அடிச்ச அரை சதமா இருக்கு. பல போட்டிகள்ல அவரால் வந்து இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடந்த ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை போட்டியிலையும் இந்திய அணி கோப்பை வென்றதுக்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் யுவராஜ் சிங் தான். அந்த தொடர்ல தொடர் நாயகன் விருது வாங்கி வரும் Singh is the king Yuvraj Singh.